அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல், மாநில பேச்சாளர், செங்கற்பட்டு மாவட்ட பிரச்சார பிரிவினுடைய துணைத் தலைவர். இன்றைக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்றம் தொகுதி தேர்தல் களமானது மிக பிரம்மாண்டமான வெற்றியை பாஜகவுக்கு அள்ளித்தரும் வண்ணமாக மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி உண்டாக்கியிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் கோயம்புத்தூரிலிருந்து தேர்தல் களத்திலிருந்து பேசுகிறோம். அது கிராமப்புற ஜனங்களாக இருக்கட்டும் அல்லது மாநகராட்சி, பேரூராட்சி இப்படி இருக்கிற மக்களாக இருக்கட்டும், மாற்றத்தை எதிர்பார்த்து இன்றைக்கு அண்ணாமலையாருக்கு நாங்கள் தாமரையிலே ஓட்டை செலுத்தி இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்றத்திற்கு ஒரு படித்த இளம் சிங்கத்தை வெற்றி வாய்ப்பை நாங்கள் அவர்களுக்கு மகுடமாக சூட்டுவோம் என்று சொல்லி இளைஞர்கள் குறிப்பாக இன்றைக்கு தேர்தல் நாளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் போக, அண்ணாமலை என்றால் யார் என்று தெரியாது என்று சொல்லி இந்த திமுக குடும்பம் ஆரம்பத்திலே சொன்னது. அண்ணன் உதயநிதி அவர்களை சில பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அண்ணாமலையா யார் தெரியாது என்றெல்லாம் சொன்ன அந்த திமுகவுடைய குடும்பம், அந்த திமுகவுடைய கோபாலபுர குடும்பம், ஆழ்வார்பேட்டை குடும்பம் அத்தனை உறுப்பினர்களும் இன்றைக்கு கோயம்புத்தூரில் டென்ட் அடித்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு குறிப்பை மாத்திரம் நான் சொல்கிறேன். குறைஞ்சபட்சம் 2 லட்சத்திற்கு அதிகமான வாக்கு வித்தியாசத்துல பாஜகவின் மாநில தலைவர் வரும் நாடாளுமன்றம், அதாவது கோயம்புத்தூரிலே அமோகமான வெற்றியை பெறுவதற்கு மிகப்பெரிய வழிவகையை இன்றைக்கு மக்கள் அவருக்கு வகுத்திருக்கிறார்கள். தாமரை சின்னத்துல பெருவரியான வாக்கு வித்தியாசத்திலே அவர்களுக்கு மக்கள் வாக்களிக்க போகிறார்கள். ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க என்னதான் பணத்தை இறக்கணும்னு சொல்லி, குறிப்பா சபரீஸ்வரன், அதாவது மு க ஸ்டாலினுடைய மருமகன், அவருடைய தலைமையில என்னதான் திட்டம் திட்டினாலும் மக்கள் பணத்தை வாங்கி கொண்டு கண்டிப்பாக தாமரைக்குத்தான் ஓட்டை செலுத்துவார்கள். கோயம்புத்தூர் பாராளுமன்றம் எங்களுடைய பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்குத்தான் சொந்தம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கோயம்புத்தூரிலே தாமரை மலர்ந்தே தீரும்.